Friends, welcome to Roja Poonthottam. ஒரு சிஸ்டர் வந்து இந்த செடியோட மண் கலவையை பற்றி கேட்டிருந்தாங்க. இது வந்து பட்டன் ரோஸ் தான், மினியேச்சர் வெரைட்டி, குட்டி குட்டியாக பூக்கும். ஸோ இந்த செடியோட மண் கலவை கேட்டிருந்தாங்க, உங்களுக்கு மட்டும் இவ்வளோ பூக்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த செடி வாங்கி ரெண்டு வருஷம் ஆகுது பாருங்கள். ரெண்டு வருஷமும் எனக்கு இந்த மாதிரி தான் பூக்கள் பூக்கும். மண் கலவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா செம்மண், ஆத்துமண், கொக்கோபீட், மண்புழு உரம், இதுதான் மண் கலவை. அதே மாதிரி நான் நர்சரியில இருந்த வாங்கிட்டு வருவோம் இல்லையா, அந்த மண் செம்மண் எதுவுமே ரிமூவ் பண்ணல, அப்படியே தான் நான் வச்சேன். நான் கொடுக்குற மண் கலவை தான் லூஸாக இருந்தது. அதுக்கப்புறமா நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு வந்து ஆற்று மண்ணே கிடைக்கல, அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ நான் வந்து ஒரு சில டைம் எனக்குமே கிடைக்கல. அதுக்கப்புறம் நான் கிடைக்காதப்ப எம்சாண்ட் யூஸ் பண்ணேன். எம்சாண்ட் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் போர் நாங்கள் போட்டோம். வீட்டில் போர் போடும்போது கை போருன்னு சொல்லுவாங்களே, கையில் தான் போர் போட்டாங்க நூறு அடி வரைக்கும். ஸோ அந்த மண் வந்தது, அதை வந்து பார்க்குறதுக்கு ஆற்று மண் மாதிரியே இருந்தது. அந்த மண்ணை கலந்து இந்த செடி ஒரு இந்த தடவை ஒரு பத்து தொட்டிக்கிட்ட ரீபாட் பண்ணி வச்சேன். இந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த டைமில் மழை காலத்தில். ஸோ அந்த செடி எல்லாமே நல்லா சூப்பராக பூக்குது, காய்க்குது. அதனால் அந்த மண்ணை நீங்கள் யூஸ் பண்ணலாம். அது வந்து நான் ஏன் வீடியோ போடலை அப்படின்னா, அந்த டைம் வந்து எனக்கு அது வந்து உப்பு தண்ணி தானே, நம்ம போர்னாவே உப்பு தண்ணி. ஸோ அந்த மண் எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்போ யூஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லாயிருக்கு. அதனால் உங்களுக்கு இப்போ வெயில் காலம் வருது, யாராவது போர் போட்டிங்க, அந்த மாதிரி கை போர் போட்டிங்க அப்படின்னா அந்த இதில் மண் வரும். அந்த மண்ணை எடுத்து நீங்கள் செடி வள அந்த மண் எப்படி இருக்கும்னா ஈரமாக இருக்கும். ஈரத்தோடு நான் போடலை, அதை எடுத்துகிட்டு வந்து நல்லா மாடியில் காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் செடிங்களுக்கு நான் போட்டேன். இப்போ நீங்கள் பார்க்குற செவன் டேஸ் ரோஸும் அந்த டைம் தான், அக்டோபர் மாதம் என்ன பண்ணேன், ரீபாட் பண்ணேன். அது ஒரு வீடியோ கூட நான் போட்டிருப்பேன். ஸோ ரீபாட் பண்ணும்போது அந்த போர் மண் போர் மண் இருக்கு இல்லையா, ஆற்று மண்ணுக்கு பதிலாக அந்த போர் மண் தான் போட்டேன். நல்லா இருக்குது ரிசல்ட். அது மாதிரி நிறைய தொட்டிங்க, செ செம்பருத்தி, அதுக்கப்புறம் இந்த செடி மல்லி எல்லாத்துக்குமே நான் கலந்தேன், நல்லாயிருக்கு. ஸோ நீங்கள் ஆற்று மண் கிடைக்கல, எம்சாண்ட் கிடைக்கலன்னா அந்த மாதிரி போர் மண் கிடச்சிச்சின்னா அது கூட நீங்கள் போடலாம். ஸோ எது எதுக்காக இப்போ சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த டைம் நிறைய பேர் போர் போட போடுவாங்க. போடும்போது அந்த மண் கிடச்சதுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லா இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் நம்ம உரங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா மண்கலவை நம்ம நம்ம பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு ரெண்டாவது உரம் நல்லா செலக்ட் பண்ணணும். உரங்களில் வந்து ரொம்ப முக்கியமாக நீங்கள் கொடுக்க வேண்டியது வந்து அந்த வேர்வோட வளர்ச்சிக்கு தான். செடி வச்ச உடனே ஃபஸ்ட்டு வந்து எப்சம் சால்ட்டு கொடுங்க. எப்படி செடி வைப்பேன்னா, நர்சரியில் வாங்கிட்டு வந்த உடனே அதை அப்படியே தான் நான் வைப்பேன். கவர் மட்டும்தான் ரிமூவ் பண்ணிவிட்டு செடியை நான் அப்படியே வைப்பேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே டேலியா, இதில் கூட தெரியும், நான் அந்த மண் அப்படியே தான் இருக்கும், நர்சரியில் உள்ள மண் அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ராவாக இதில் வந்து செம்மண்ணும் தொழு உரமும் கலந்துருப்பேன். அந்த தெரியுது பாருங்கள் அந்த ரவுண்டு. ஸோ அது நான் வந்து நர்சரியில் வாங்கினது. சைடில் இருக்கிற மண் நான் செம்மண் தொழு உரம் கலந்த மண்.
ஸோ இந்த மாதிரி டேலியா செடி, சம்பங்கி செடிக்கு வெறும் செம்மண் மட்டும் வச்சா போதும். செம்மண் தொழு உரமே நல்லா சூப்பராக வளரும். எதுக்கு தொழு உரம் சேர்க்கணும் இதுலனா, மண் அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். இந்த செம்மண்ணுக்கு கொஞ்சம் சாஃப்ட்னஸ் வேணுன்றதுனால தொழு உரம் கலந்து வச்சேன். ஆனால் இந்த வெயில் காலத்தில் நீங்கள் தொழு உரம் போட்டுறாதீங்க. இதெல்லாம் நான் மழை காலமே வச்சுட்டேன் நான். ஸோ அதனால் செடி நல்லா இருக்குது. இப்போ தான் வெயில் வந்து ஆரம்பிச்சிருக்கு. இந்த டைம் வந்து நம்ம கொடுக்க வேண்டிய உரம் வந்து நல்ல குளிர்ச்சி தரக்கூடிய உரமாக இருக்கணும். குளிர்ச்சி தரக்கூடிய உரம் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, வெங்காயம் ஊற வச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அது, அதுக்கப்புறம் உளுந்து ஊற வச்ச தண்ணி, அதுக்கப்புறமா கத்தாழை. கண்டிப்பாக மாதம் ஒரு தடவை கத்தாழை நல்லா அரைச்சி தண்ணி கலந்து அதை கொடுங்க, சூப்பராக செடி வளரும். அதுக்கு மிஞ்சின உரமே கிடையாது. அதுக்கப்புறமா நீங்கள் அதெல்லாம் ரெடி பண்ண முடியல அப்படின்னா பயோ ஹியூமிக் ஆசிட் இல்லைன்னா சீவிட் ஃபெர்டிலைசர், இது ரெண்டுத்தில் ஒரு உரம் நீங்கள் வாங்கி போடுங்க செடிங்களுக்கு. இதெல்லாமே லிக்விட் உரம் தான் நான் சொல்கிறது. ஸோ அப் இந்த மாதிரி செடி வச்ச உடனே அந்த மாதிரி லிக்விட் உரமாக நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா வேர் நல்லா வேகமாக வளரும். வேரோட வளர்ச்சி நல்லா இருந்தாவே செடி வந்து சூப்பராக வளர்ந்து உங்களுக்கு மொட்டுக்கள் நிறைய வைக்கும். அதுக்கப்புறம் வெஜிடபிள் வேஸ்ட்டெல்லாம் வந்தது அப்படின்னா அதுவும் நல்லா மிக்சியில் அரைச்சிருங்க. அரைச்சி அது கூட ஒரு தண்ணி நிறையா கலந்துங்க, ஒரு அஞ்சு மடங்காவது தண்ணி கலந்து அதை செடிங்களுக்கெல்லாம் ஊற்றி விடுங்க. செடி வந்து நல்லா சூப்பராக வளரும். இதுவும் ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம வந்து மண்ணில் வந்து அப்படியே தண்ணி தேங்கி நிற்குமே இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா, மண்ணை நல்லா கிளறி விட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி என்ன உரம் நம்ம கொடுத்தாலும் அந்த மண்ணை கிளறி விடணும். கிளறி விட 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 நமக்கு என்ன ஆகும், மண் வந்து லூஸாகவே இருக்கும். உங்களுக்கு சத்துக்கள் எல்லாம் அந்த செடிகளுக்கு போய் சேரும். மண்ணை கிளறலைன்னா அது அப்படியே ஒரு லேயர் மாதிரி ஃபார்ம் ஆகி தண்ணி இறங்காது, அப்படியே நின்றும். அதனால் நீங்கள் எந்த உரம் நீங்கள் கொடுத்தாலுமே வாரம் ஒரு தடவை மண்ணை கிளறி விட்டுட்டு கொடுங்க, செடி வந்து நல்லா வளரும். ஸோ நம்ம வந்து ஆற்று மண்ணுக்கு பதிலாக எம்சாண்டு சேர்க்கலாம். எம்சாண்டு இல்லை அப்படின்னா போர் போட்ட மண்ணும் சேர்க்கலாம். இப்போ சாமந்தியில் அதே மாதிரி தான் ஆற்று மண்ணும் கலந்துருப்பேன், ஒரு சில தொட்டியில் போர் மண்ணும் கலந்துருப்பேன், ஒரு சில தொட்டியில் எம்சாண்டும் கலந்துருப்பேன். ஆனால் எல்லாமே பாருங்கள் நல்லா தான் பூக்குது, குறையே கிடையாது, எல்லாமே நல்லா சூப்பராக பூக்குது. நான் சொன்ன மண் கலவை வந்து மழை காலத்துக்கும் எல்லாமே பிரச்சனை இல்லாமல் இருக்கும், வெயில் காலத்துக்கும் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ வெயில் காலத்துக்கு ஒரு மண் கலவை, மழை காலத்துக்கு ஒரு மண் கலவை அந்த மாதிரி கிடையாது. இது எடுத்திங்கன்னா ரெண்டு கிளைமேட்டுக்கும் பர்ஃபெக்டான ஒரு மண் கலவையாக இருக்கும். உங்களுக்கு செடி வந்து எந்த பிரச்சனையுமே தராது. வெயிலையும் தாங்கி வளரும், மழையிலையும் வேரல்கள் இல்லாமல் நல்லா வளரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் roja poonthottam subscribe பண்ணுங்கள். Thank you friends.